வணக்கம். இன்னைக்கு குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலை இந்த சந்தை தொடங்குது. காலையிலேயே வந்தீங்கன்னா அங்கே செம்மறி ஆடுகள் எல்லாமே ஒரு அற்புதமான கிடாய்கள் எல்லாமே இங்கே விற்பனைக்கு வரும். இங்கே லைனில் பூரா பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடுகள் விற்பனைக்கு நடந்துட்டு இருக்கு. பாருங்க, அந்த லைன்லாம் பாருங்க, நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்க, பெரிய பெரிய கிடாய், செம்மறி கிடாய்களை விற்பனைக்கு வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் வாங்கலாம். பாருங்க, பூரா சேலம் கருப்பு. இந்த மாதிரி சேலம் கருப்பு வாங்கணும்னாலும் இங்கே குன்னத்தூர் வரலாம். மேய்ச்சல் பக்கத்தில் குட்டி வாங்கணும்னாலும் இங்கே வரலாம். நிறைய ஆட்டுக்குட்டிகள் இந்த லைனில் பார்த்தீங்கன்னா பூராமே ஆட்டுக்குட்டிகள் இந்த லைனில் மட்டுமே விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம ஆட்டுக்குட்டிகள் வீடியோ மட்டும்தான் இன்றைக்கி எடுக்க போகிறோம். பாருங்க, அதெல்லாம் வாங்கிட்டு எல்லாம் நேரம் நிற்கிறாங்க. பாருங்க, எல்லாம் தூக்கி தூக்கி பார்க்குறாங்க. நம்ம இன்னைக்கு இவரை தான் எடுக்க போகிறோம். குட்டி புலி அண்ணனை கொம்பேரிப்பட்டி திண்டுக்கல்ல இருந்து வந்துட்டு இருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டியிலேருந்து வார வாரம் குன்னத்தூர் சந்தைக்கு வந்துட்டு இருக்காரு. என்ன ரேட்டில் குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கம், எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் இருகாலூர்லேருந்து வந்துருக்குறேங்கண்ணா.
இருகாலூர்.
ஆமாம், நம்பியூர் இருகாலூர்.
இருகாலூர்னா இந்த பக்கம் இந்த நம்பியூர் புளியம்படி போகிற வழி தானுங்க, அந்த காவலி வழியும் அந்த லைனில் போகிற வழி தான்.
ஆமாம் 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 ஆமாங்க ஆமாங்க.
சரி, ஆட்டுக்குட்டி என்ன ரேட்டுக்குண்ணா வாங்கியிருக்கிறீங்க?
அண்ணா இது 3.5ங்கண்ணா.
3.5க்கு வாங்கியிருக்கிறீங்க. என்ன ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ஆமாங்க. ரேட்டே கொஞ்சம் அதிகம் தாண்ணா.
ரேட் அதிகம் தானே. ஏன் அங்கே அந்த ரேட்டுக்கு அங்கே பெரிய பெரிய குட்டி கிடைக்குது, வரத்து கம்மி, அதனால அப்படி ரேட்டுங்கிறீங்களா?
வரத்து கம்மிங்கிறாங்க. இல்லை, வரத்து கம்மிங்கிறாங்கண்ணா. ஆமாங்க.
நல்லதுக்கு தரமான குட்டிங்களா? இந்த சைடு காட்டுங்கக்கா.
ஆ, குட்டி குட்டி தரமான குட்டின்னு தான் சொல்கிறாங்கண்ணா.
ஆ Okay okay. எத்தனை மாதம் குட்டின்னு கேட்டேன் சொன்னாங்கண்ணா?
அண்ணா இது ஒரு 1.5 மாதம் இருக்கும்.
1.5 மாதம் குட்டிங்களா? ஓகே. இந்த மாதிரி குட்டி நிறைய இங்கே வந்து வாங்கியிருக்கிறீங்களாண்ணா?
வாங்கியிருக்கிறேங்க.
சரி ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
இருகாலூர்லேருந்து வந்துட்டு இருக்கிறீங்க. ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ.
வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
எப்படி நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் ஊர்ல மழையா?
நல்லா எல்லாமே நல்லா இருப்பான்
எல்லாரும் நல்லா இருப்போம். உங்கள் ஊர்ல மழையாண்ணா பேஞ்சிட்டு இருக்குது.
அண்ணா. அங்கங்கே அங்கங்கே பேஞ்சிட்டு இருக்கு
இந்த வாரம் சந்தை விலை நிலவரம் நீங்கள் சொல்ல போறீங்க. என்ன ரேட்ல இருந்து ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு ஸ்டார்ட் ஆகுது
அண்ணா? 1300 ரூபாயிலேருந்து 8000 ரூபா வரது இருக்கு.
இந்த வாரம்? அதாவது 25ஆம் தேதி இன்னைக்கு 8வது மாதம் 1300 ரூபாயிலிருந்து 8000 ரூபா வரைக்கும்.
இந்த ஆமாம் இருக்கு.
சரி, நான் அந்த 1300 ரூபான்னு சொன்னீங்களா, அதுல இருந்து விலை நிலவரம் சொல்லுங்க.
10 ரூபா 10 ரூபா
கொம்பேரிப்பட்டி குட்டி புலி அண்ணனை தான் பார்க்க போறோம். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து வர்றாரு. வணக்கம் அண்ணா, சொல்லுங்க, இதை இந்த குட்டியை பத்தி சொல்லுங்க.
அண்ணா. இது வந்து 1500 ரூபா விலை சொல்கிறோம். 1300 ரூபானா கொடுக்கலாம்.
ஓ சரி சரி. இதுங்கண்ணா ஒரே ஆட்டுக்குட்டி தானா?
இது ரெண்டுமே ஒரே விலை தான். ஆமாம் ஆமாம்.
4 குட்டி இது மாதிரி வச்சிருந்தீங்க.
நாலில் ரெண்டு ரெண்டு கொடுத்தாச்சு.
ஓ, 2 கொடுத்துட்டீங்களா?
ஆமாம்,
சூப்பர்ண்ணா. இது 1300.
1300 ரூபா.
1400 சொன்னீங்க.
அதான் 1400 ரூபா 1300 ரூபான்னு கொடுக்கலாம்,
1400 சொல்லி 1300 ரூபாய்க்கு கொடுத்துருவீங்க.
கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே சரிண்ணா. இது ஒன்று தான், அந்த ரெண்டு.
இது ஆனால் ஒன்று, இது வந்து பாட்டில் பாலுக்கு செட் ஆகாது.
ஓ, ஆட்டில் ஓட்டுறதுக்கு தான் செட் ஆகுது.
ஆட்டில் விட்டால் தான் செட் ஆகும், செட் ஆகாது.
ஓகே, பாட்டில் பாலுக்கு செட் ஆகாது. சரி, சொல்லியே கொடுத்துருவீங்க.
ஆமாம், என்ன காரணம்னு கேட்பீங்க.
ஆ சொல்லுங்கண்ணா.
அதாவது இந்த குட்டி வந்து ஓடி ஆடி விளையாடாது.
ஆ ஓடி ஆடி விளையாடாது.
ஓடி விளையாண்டா தான் பால் செரிக்கும்.
Super super.
ஆனால் பால் குடிக்க நீ பாட்டில் விட்டாலும் குடிக்கும், ஆட்டில் விட்டாலும் குடிக்கும்.
குடிங்க,
ஆனால் பால் செரிக்காது. ஓடி விளையாடுற குட்டி தான் பால் செரிக்கும்.
தெரிக்கும்,
ஆனால் ஆட்டில் குடித்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, காப்பாற்றிக்கலாம் இதைய.
பிரச்சனை இல்லை. ஓகேண்ணா, ஓகே ஓகே.
தெளிவாக சொல்லிட்டீங்க.
ஆமாம், தெளிவாக சொல்லு.
ஏன்னா இப்போ இப்படி சொன்னீங்கன்னா தான் வாங்குறவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.
அது வாங்குறது அவங்களோட பிரியம், நம்ம சொல்லி கொடுத்துடணும்.
சரி சரிண்ணா.
ஆமாம்
இந்த வரத்து கம்மியாயிடுச்சு அப்படிங்கிறீங்களா?
ஆமாம்.
எத்தனை நாளைக்கு இந்த வரத்து கம்மியாயிடுச்சு?
இன்னும் ஒரு 4 மாதத்துக்கு வரவு கம்மியாக இருக்கும்.
சரி, இந்த பெரிய பெரிய ஆடுகளை வச்சிருக்கிறீங்களாண்ணா?
ஆ,
இந்த கருப்பு ஆடுகளை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
ஆனால் அது ஒன்று ஒன்று 4500 ரூபாண்ணே.
ஒவ்வொன்றும் 4500 ரூபா. இதெல்லாம் எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆமாம், இதெல்லாம் ஒரு 4 மாதம் இருக்குமுண்ணே.
4 மாதம் இருக்கு. எல்லாமே 4 மாதம் குட்டி தாங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
சரி சரி. இதில் ஒரு எத்தனை கிலோ வருங்க? இதெல்லாம் வளர்ப்பாடுங்களா?
ஆனால் ஆமாண்ணா, இதெல்லாம் வளப்பாடு.
வளர்ப்பாடு தான்.
ஆமாம், இது இப்படியே எடை பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று 7 கிலோ வரும்.
சரி, 7 கிலோ வரும், 5 கிலோ வரும்.
ஆனால் கறிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ வரும்.
இதில் வளர்ப்பு மேய்ச்சல் பக்கத்தில் வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
சேலம் கருப்பு எதிர்பார்க்குறாங்களா, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
சேலம் கருப்பு. ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஓகேண்ணா.
ஓகே, இந்தா காட்டலாம்.
சரிண்ணா, வேற குட்டிகள்
இந்தா அது எப்படிம்மா, இந்தா பார்க்கலாம் வாங்க.
இதான் ஒரு பட்டி. வாரந்தோறும் குன்னத்தூருக்கு அவர் ரெகுலராக வந்துருவாரு. குன்னத்தூர் சந்தை திருப்பூர் மாவட்டத்தில் நடக்குது. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையிலேயே தொடங்கும். சூப்பர்.
ஆனால் இதெல்லாம் வந்து வீட்டு பாலுக்கு செட் ஆகும், பாட்டு பாட்டுக்கு செட் ஆகும்.
கூட்டு பாலுக்கு, அதாவது இந்த பாட்டில் பாலுக்கு செட் ஆகும். ஓகே. இது கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
அது வந்து மூட்டு குட்டி தானே.
எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது அவ்வளோதானே, ஒரு 10 நாள் இருக்கும்.
ரெண்டுமே ஒரு ஆட்டு குட்டி தானே. 10 நாளுக்குள்ள இது வந்து அந்த பாட்டில் பாலுக்கு செட் ஆகும்.
ஒரே ஆட்டு குட்டி 10 நாள் செட் ஆகும்.
இப்போ வாங்குறாங்கன்னா நீங்கள் சொல்லி கொடுத்துருங்க.
இப்படி கையில் பிடிக்கல, இந்த மாதிரி துள்ளுது பார்த்தீங்கன்னா அவன் துள்ளோன்னு குட்டி துள்ளோணும், அதோட வேகம் கூட.
துள்ளணும், துள்ளுனா தான். சரி சரி சரி. இது என்ன ரேட்டு வருண்ணா?
ஆனால் ஒன்று ஒன்று 2 ரூபா வருது.
2000 ரூபா வருது. 4 ரெண்டு சேர்ந்து 4000 ரூபாய்க்கு.
ரெண்டும் சேர்ந்தா ஒரு 3500 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ரெண்டுமே கெடா குட்டிங்களா?
புல்ல
ஃபுல்லா ரெண்டுமே பிறவை குட்டி.
புறவு குட்டி
ஓகே ஓகே. 2500 ரூபா வருதா?
2 2 ரூபா வருது, 4 ரூபா வருது.
ஆ,
3500 ரூபா கொடுக்கலாம், ரெண்டையும் சேர்த்து
அப்போ நான் தான் ரேட் வச்சு சொல்லிட்டேன், சாரி. 3500 ரூபா இந்த ரெண்டு குட்டியும் தர்றாங்க.
தரலாம்.
சூப்பராக இருக்கு.
ஓகே, அது கம்மியாக இருக்க வாய்ப்பு இல்லை எனது.
அது கம்மியாக இருக்கலாம் வாய்ப்பு இல்லை. சரி சரிண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
ரொம்ப அழகாக தெளிவாக சொல்லிட்டு இருக்காரு. அது கம்மியாக இருக்கலாம் வாய்ப்பு இல்லைன்னா ஒரு அற்புதமான வெள்ளை குட்டி எடுக்கிறாரு. அண்ணா, இது என்ன நாட்டாட்டு குட்டிங்களா?
ஆனால் தலைச்சேரி
தலைச்சேரி உண்டான ஸ்பெஷல் இல்லையாண்ணா இதுல இருக்குங்களா?
இருக்கு.
எப்படி சொல்றீங்க?
ஆனால் இந்த முகமே தெரியும் தனியாக, அந்த ரோஸ் வரும்.
ஓ, அந்த ரோஸ் கண்ணு மூக்கு எல்லாம் ஓகே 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 ஓகே.
ஆமாம்.
அது நான் நினைச்ச மாதிரி தான் இருக்குது. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் இது 2500 ரூபா.
2500 ரூபா வருது.
ஆமாண்ணே.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
2 300னா கொடுக்கலாம்.
எத்தனை நாள் குட்டிங்க?
இது எப்படி இருந்தாலும் 20 நாள் இருக்கும்ண்ணே.
20 நாள். நல்லா மேய்ச்சல் லைட்டாக எடுக்க மாட்டேங்க.
மேய்ஞ்சாலும் பால் போடணும் போடணும்.
மேய்ஞ்சாலும் பால் போடணும். எத்தனை நாள் வரைக்கும் பால் பாட்டலாங்க?
இன்னும் ஒரு 15 நாளைக்கு பால் போடணும்.
ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு நண்பர் நம்மகிட்ட குட்டி வாங்கி, நம்மகிட்ட இல்லை வேறவங்ககிட்ட வாங்கி இறந்துருச்சு. எதனால? கொஞ்சம்
ஆனால் நீங்கள் வாங்கையில் யார்கிட்ட வேணாலும் வாங்கு, குட்டி எடுத்து கையில் பிடிச்சி அந்த மாதிரி பாட்டில் பால் குடிக்கணும்.
நல்லா பால் குடிச்சது, நல்லா தெளிவாக சுத்தமாக இருந்தது குட்டி.
ஒன்று இல்லைன்னா மண்ணு தின்னு இருக்கலாம்.
மண்ணு தின்றுருக்குங்கிறீங்க, வாய்ப்பு இருக்கு.
இன்னொன்று பால் வந்து 2 வேளை தான் போடணும், 3 வேளை போடக்கூடாது.
ஆ, ஓ, அதுவும் அந்த மாதிரி அதிகமாக பால் கொடுத்தாலும் வாய்ப்பு இருக்கு.
லூஸ் மோஷன் ஆகும், வாய்ப்பு இறந்துருக்கு வாய்ப்பு இருக்கு.
லூஸ் மோஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு, லூஸ் மோஷன் ஆகி இறந்துருக்கு வாய்ப்பு. ஓ, 2 வேளை ரொம்ப கம்மியாக கொடுக்கணும், மாதிரி எச்சா கொடுக்கணும், அளவாக கொடுக்கணும்.
அளவாக கொடுக்கணும் கொடுக்கணும்.
ஓகே, ஒரு 100 மில்லி 100 மில்லி அந்த மாதிரி கொடுக்கலாம்.
100 150 ரூபா கொடுக்கலாம்.
ஓகே,
இது அதுக்கோசரம் 4 வேளை 5 வேளை அது கேட்கும்.
ஆ, கொடுக்கக்கூடாது.
ஆனால் கேட்டாலும் கொடுக்கூடாது, 2 வேளை தான் கொடுக்கணும்.
ஓகே ஓகே.
ஆமாண்ணா.
சரி, நான் அந்த செம்மறி ஆடு ஒன்று இருக்கு பாருங்க, அதை எடுத்து.
ஆமாம்.
செம்மறி ஆடு. இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
மயிலம்பாடி. அதாவது இது ஒரு 20 நாள் இருக்கும்ண்ணே.
20 நாளுக்கு மயிலம்பாடிங்களா?
ஆமாண்ணா.
மயிலம்பாடினா செம்மறி சேர்ந்தது தானேங்க.
செம்பரி தான், செம்பரி தான், செம்பரி தான்.
சரி சரி. இது என்ன ரேட்டு வருண்ணா? 20 நாள்.
ஆமாண்ணா, 3 ரூபா வரும்.
இது கூட இன்னொரு ஜோடி ஒன்று வச்சிருந்தீங்க, கொடுத்துட்டீங்க.
ஆ, கொடுத்தாச்சுண்ணா, அப்படியே கொடுத்துட்டு.
அது என்ன அவங்க ரேட்டு சொல்லிட்டு
அது இதை விட கொஞ்சம், ஆமாம், இதை விட கொஞ்சம் பெருசு. 3700 சொன்னே, 3.5 கொடுத்துட்டா.
3.5 கொடுத்துட்டீங்க.
ஆமாம், அதான் உங்கள் ஊருக்காரர்கள் பக்கத்து ஊருன்னு சொன்னீங்களா?
சூப்பராக இருக்குண்ணா. நம்ம ஊர் அவங்க வாங்கியிருக்கிறாங்க, இருகால் ஊருக்காருங்க.
ஆமாம், ஆமாண்ணா.
சரி சரி. இதெல்லாம் எத்தனை கிலோ வரைக்கும் வளருண்ணா?
ஆனால் இது வந்து நம்ம அதாவது எந்த பொருளுமே வந்து நம்ம தீனி கொடுக்குறத பொறுத்து இருக்குது.
இது மேய்ச்சல் பக்குவத்தில் இருக்காண்ணா?
இல்லை இல்லை, பால் குட்டி தான், பால் குட்டி.
பால் குட்டி தான். எத்தனை நாளைக்கு பால் காட்டலாண்ணா?
இது எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு 15 நாளைக்கு 20 நாளைக்கு காட்டணும்.
நல்லா பெரிய குட்டி மாதிரி இருக்குது, என்ன பால் காட்டணுங்கிறீங்க?
கண்டிப்பாக காட்டினா தான் குட்டி உடையாமல் வரும்.
உடையாம வரும். உடையிறதுனா எப்படின்னா கொஞ்சம் முறிஞ்சு போயிருங்க.
அதாவது பாலுக்கு ஏக்கம் பிடிச்சி அப்படியே எலும்பும் தோலுமா தான் இருக்கு. அப்புறம்
சரி, இது ஃபைனல் ரேட் சொல்லுங்க. இந்த ரேட்டுக்கு நான் கொடுத்துருவேண்ணா.
2 700னா கொடுக்கலாம்ண்ணே.
2700. ஓகே. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
2.5 வரதாலும் கேட்டாங்க. ஆனால் நான் வாங்கினது 2.5 தான். எனக்கு 200 ரூவா வேணும் வேணும்.
உங்களுக்கு 200 ரூபா வேணும். இது உங்க
எனக்கு 100, அவருக்கு 100.
ஓகேண்ணா. ஓகே, அற்புதமாக சொன்னீங்க. சரி, இந்த ரெண்டே சம்மரி தான் கொண்டு வந்தீங்க. ஒன்று சேல்ஸ் ஆயிருச்சு,
4 கொண்டு வந்து 4 கொடுத்தா, இதில் 3 கொடுத்தாச்சு, இன்னும் 1 இருக்குது.
ஒன்று தான் இருக்கு.
ஆமாம்,
ஓ சரி, ஓகே ஓகே. நான் வராதுக்கு முன்னாடி ஒன்று போயிருச்சு.
சரி,
ஓகேண்ணா ஓகே. சரி, நான் வேற குட்டி இருந்தால் அப்படியே காட்டுங்கண்ணா.
இந்தா காட்டலாம்ண்ணே.
நாட்டாடு, நாட்டாடு பிறவை குட்டி, மேய்ச்சல் பக்கத்தில் இருக்காண்ணா.
ஆமாம், மேய்ச்சல் பக்குவம்.
என்ன எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனால் இது எப்படி இருந்தாலும் ஒரு மாதம் இருக்கும்ண்ணே.
ஒரு மாசத்து குட்டி. அப்படின்னா நீங்கள் பால் காட்ட வேண்டியது மேலே மேய்ச்சலுக்கே விட்டுறலாம்.
பால், இது பால் தேவையில்லை, அது வாரில் மேய்ஞ்சிடும்.
இது வளருமானா நார்மலாக தான் வளருங்களா?
நல்லா வளரும்ண்ணே. நார்மலாக தான் இருக்கும்.
அதை தான் கேட்குறேன். ஏன்னா நல்லா பெருசாக வளர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, நார்மலாக தான் வளரும்.
ஆமாம், வாய்ப்பு இல்லை, நார்மலாக தான் வரும்.
ஓகே ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா. பரவாயில்ல.
இது பால் இருந்தால் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பில்ல.
பால் இன்னும் பால்
மேயுது.
சரி, ஃபைனல் என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
ஆனால் 3 200னா கொடுக்கலாம், கொடுக்கலாம்.
3200 கொடுக்கலாம். அது கம்மியாக 3 ரூபா பண்ணலாமாண்ணா?
அது நான் வாங்கினது 3 ரூபாண்ணே.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அது 2 700 வரதாலும் கேட்டாங்க. நமக்கு அசலே வரல வரல.
அந்த பக்கமே வரல. சரி சரி சரிண்ணா சரிண்ணா ஓகேண்ணா.
ஓகேண்ணே.
அந்த செமி குட்டியில் இருக்க மாட்டேங்குண்ணா, அதில் கொஞ்சம் ரேட் சொல்ல முடியுமா?
அண்ணா ரெண்டுமே பையன்,
ரெண்டுமே பையன். சூப்பர். ரெண்டு ஒரே ஆட்டுக்குட்டியாண்ணா?
ஒரு ஆட்டுக்குட்டி.
ஒரே ஆட்டுக்குட்டி. என்ன ரேட்டு வருதுண்ணா?
ரெண்டு 6.5 வருதுண்ணே.
எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது ஒரு மாதம் இருக்கும்ண்ணே.
ஒரு மாச குட்டி. அப்படின்னா மேய்ச்சலுக்கு வந்துருச்சு.
மேயுது, மேய்ஞ்சாலும் ஒரு 10 நாள் பால் போடணும், பால் போடணும்.
மேயுது. மேய்ஞ்சாலும் 10 நாளைக்கு பால் போடணும். நீங்க ஃபைனலாக என்ன ரேட்டு தருவீங்க?
6 ரூபாண்ணா கொடுக்கலாம்
6 ரூபாய். எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
ஒரு மாதத்துக்கு குட்டி.
ஒரு மாசத்து குட்டி. ஓகே ஓகே. 6 ரூபா. அது கம்மி ஆகாதுண்ணா.
அது கம்மியாக வாய்ப்பு இல்லை.
ஒரு 5500 அண்ணா.
இல்லைண்ணே இல்லைண்ணே, அப்படி வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லைண்ணே. ரெண்டு கெடாயிண்ணே.
5500
இதே ஒரு பொட்டை குட்டியாக இருந்தால் 5,500 கொடுக்கலாம், கொடுக்கலாம்,
5500 கொடுக்கலாம். ஓகே ஓகே. பொட்டை குட்டியா இருந்தால் 5500 கொடுப்பீங்க.
கொடுக்கலாம்.
கெடா குட்டியா இருந்தால் 6 ரூபா.
6 ரூபா.
சரி, என்ன ரேட்டு வரைக்கும் இது கேட்டிருக்காங்கண்ணா?
ஆனால் ரெண்டு 5.5 வரைக்கும் கேட்டாங்க. இல்லை இல்லை, வாங்கலை, நான் வாங்கினது கூடண்ணா.
கொடுக்க மாட்டேன்ட்டீங்க. சரி, எவ்வளோ குட்டி இந்த வாரம் விற்பனை கொண்டு வந்தீங்க?
ஆனால் நான் கொண்டு வந்து இந்த வாரம் கொண்டு வந்து 20 தான் கொண்டு வந்தேன்.
20 தான் கொண்டு வந்தீங்க. அப்புறம் நிறைய குட்டி இருக்க மாட்டேங்குது.
ஆனால் இங்கே வந்து 10 வாங்கினேன். புக்கிங் இருக்குது, இன்னும் 15 வீட்டு புக்கிங் இருக்குது.
ஓ, உங்களுக்கு புக்கிங் அதிகமாக போகுதாண்ணா?
ஆமாண்ணே, புக் பண்ணணும்.
இப்போ ஃபோன் பண்ணி உங்களுக்கு புக் பண்ணுவேண்ணா?
புக் பண்ணால் தான் குட்டி கிடைக்கும்.
Super super.
அதான் ஃபோன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் குட்டியை வீடியோ அனுப்பிச்சி விட சொன்னால் நான் வீடியோ அனுப்பிச்சி விடுவேன்.
ஆ ஆ ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் புக் பண்ணணும்.
ஏ அப்போனா உங்கள்கிட்ட புக்கிங் நிறைய போயிட்டு இருக்கு.
இருக்கு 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 இருக்கு.
ஓகே ஓகே. அண்ணா வேற குட்டி இருந்தால் காட்டுங்க.
பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட ஏற்கனவே நீங்கள் புக் பண்ணணும்.
நிறைய
வாங்க,
ரெண்டு கொடியாட்டு குட்டி இருக்க மாட்டேன்.
இந்தா பார்த்துருவோம். 3 இருக்கு.
அழகான கொடியாட்டு குட்டி. நல்லா வெயிட்டா இருக்க மாட்டேங்க.
ஆமாண்ணே, ரெண்டும் கிடையாலாம் மேய்ச்சல் தரோம்ண்ணே.
மேய்ச்சல் தரோம்.
ஆமாண்ணே, இதெல்லாம் அவ்வளோதான், 1.5 மாதம் இருக்கும்ண்ணே.
எத்தனை நாள் குட்டிண்ணா அது? 1.5 மாசம் இருக்கும். நேரா மேய்ச்சலுக்கே விட்டுறலாம்.
மேய்ச்சலுக்கு விட்டுலாம்.
Okay okay. இது என்ன ரேட்டு வரும்ண்ணா?
ரெண்டு 7500 ரூபாண்ணே.
ரெண்டு சேர்ந்து 7500 ரூபா. அது கம்மி ஆகாது.
அது கம்மி 7 ரூபாண்ணே கொடுக்கலாம்ண்ணே.
7 ரூபான்னு கொடுப்பீங்க. என்ன சொல்றீங்க? கொஞ்சம் கம்மி பண்ணி சொன்னீங்கன்னா வாங்கி வித்தரலாம்ல.
நான் 9 ரூபா சொல்லி கீழே வர மாட்டேன். ஒரு 200 ரூபா சொல்லுவேன்.
200 ரூபா சொல்லியிருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு 200 ரூபா வேணும்.
வேணும்,
எந்த குட்டி வித்தாலும் 200 ரூபா லாபம் இல்லாம விற்க முடியாது.
கண்டிப்பாக வேணும்.
ஏன்னா காரில் வர்றீங்க, உங்கள் சம்பளம் இதெல்லாமே பார்க்கணும்லங்க. நம்ம சூழ்நிலையும் நான் பார்க்கக்கூடாது, உங்கள் சூழ்நிலையும் பார்க்கணும். சரி, ஃபைனலாக என்ன ரேட்டு?
அதான் 7 ரூபா நான் கொடுக்கலாம்ண்ணே ஜோடி.
7 ரூபா ஜோடி. தனித்தனியாக கொடுத்தீங்கன்னா 3500.
தனித்தனி கொடுத்தா 3500 ரூபான்னு கொடுக்கலாம்.
3500. 3500 கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்கா?
அதுக்கு வாய்ப்புனா வேறு சின்ன குட்டி தான் கிடைக்கும்.
சின்ன குட்டி தான் கிடைக்குமா? சரிண்ணா, சரி, ஓகே. உங்கள் விருப்பத்தை நீங்கள் சொல்லிட்டீங்க. ஏன்னா வாங்குறவங்க கேட்குற மாதிரி தான் நான் கேட்கணும்.
கேட்குறேன் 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 கேட்குறேன்.
நான் உங்கள் இந்த லைன்லேருந்து கேட்கக்கூடாது.
ஆனால் அதே வீடியோ போட்டு வீட்டுக்கு வந்து அனுசரித்து கொடுக்கலாம்.
ஓ, வீட்டுக்கு வந்து அனுசரித்து கொடுக்கலாம் கண்டிப்பாக.
ஆமாம், அவங்களுக்கு பெட்ரோல் போட்டு வராங்க, கார் வாடகை கொடுத்து வராங்க, கொஞ்சம் ஒரு 200 ரூபா குறைச்சி கொடுக்கலாம்.
ஆ சரிண்ணா, சரி. வேற குட்டி இருந்தால் அப்படியே காட்டுங்க. அண்ணா, இதை பற்றி சொல்லுங்கண்ணா. நாட்டாடுண்ணா.
ஆனால் சேலங்கருப்பில் சட்டம் வந்துருக்கு.
சேலம் கருப்புல எப்படிண்ணா சட்டை?
வரும் வரும்.
சேலம் கருப்புனா அங்கே கருப்பாக இருக்கு பாருங்கண்ணா.
ஆனால் காதுலேயும் வெளில வரும்.
ஆ ஓ சரி சரி. நல்லா பால் குடிக்குது. எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனால் 1.5 மாதத்து குட்டி, 1.5 மாதத்து குட்டி
ஆ 1.5 மாதம் குட்டியா? சரி, என்ன ரேட்டு வருங்க?
3700 ரூபா.
அப்போனா இதுக்கு பால் காட்ட வேண்டியது.
பால் காட்டணும்.
நீங்கள் கையை வச்சாலும் பால் காட்டணுங்களா?
ஆனால் காட்டணும்ண்ணே.
ஒவ்வொரு குட்டி 3500 ரூபா.
ஆமாம்,
நிறைய பேர் வர்றாங்கல்ல, ரேட்டு கொஞ்சம் அதிகம், 1000 1500 ரூபாய்க்கு இருக்குன்னு பேசிட்டு போறாங்க.
3700. ஆமாம், பேசுகிறாங்க.
அதுல என்ன நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
ஆனால் அதெல்லாம் நான் பெருசு பண்ண வேண்டியதில்லை, அது அவங்களோட இயல்பு. ஆமாம், ஆனால் ஒரு 500 ரூவா சேர்த்து வைக்கணும்னு நம்ம ஆசை, 500 ரூவா கம்மியாக வாங்கணும்னு அவங்களோட ஆசை.
சரி சரி. சூப்பர் சூப்பர் சூப்பர், அழகா சொன்னீங்க.
அது எந்த மனுஷனோட இயல்பு, அதை வந்து நம்ம கோவிச்சுக்க கூடாது.
ஓகே ஓகே,
ஒரு 3500 ரூபாய் போகிற விட்டு ஒருத்தர் 1000 ரூபாய் கூட கேட்பாங்க.
அற்புதம். ஆ
நான் இருக்குன்னு சொல்லுவேன், குட்டி இருக்குன்னு ஒரு 4 மாதம் சென்று வாங்க வாங்கிக்கலாம்.
ஆ சரி சரி.
ஆனால் இப்போ இல்லை.
ஏன்னா இந்த மாதிரி சூழ்நிலையை நீங்க எப்படி டீல் பண்ணுவீங்கன்னு தான் கேட்டேன். நீங்க தப்பா எடுத்துக்க வேண்டாம்.
இதெல்லாம் பழகியாச்சுண்ணே, 36 வருஷம் பழகியாச்சுண்ணே.
36 வருஷமா நீங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், பழகியாச்சுண்ணே.
சரி சரி. இந்த வியாபாரத்துக்குள்ள எப்படி வந்தீங்க? இந்த ஆட்டுக்குட்டி வியாபாரத்துக்குள்ள
சின்ன பையன்லேருந்து 36 வருஷம் இந்த வியாபாரம் தான்.
அப்படியே? இப்போ ஏஜ் ஆயிடும் உங்களுக்கு?
இன்னும் 52,
52. அப்படின்னா என்ன 20 வயசுலயே வந்துட்டீங்களா? 18 வயசு வியாபாரத்துக்கு வந்துட்டீங்க.
16 வயசுல வியாபாரம் பண்ணேன்.
சரிண்ணா. இன்னும் நிறைய குட்டிகள் இருக்க மாட்டேங்கண்ணா.
ஆமாண்ணா,
ஓகே, வேற அந்த ரெண்டு குட்டி எடுத்து சொல்லுங்கண்ணா. அது கொஞ்சம் வித்தியாசமா கலர் அழகா இருக்கு பாருங்க.
இது ஒன்று தான் போடாமல் இருக்கு.
அண்ணா, இது என்ன நாட்டாடு குட்டிங்கண்ணா?
நாட்டுக்குட்டி தான், நாட்டுக்குட்டி தான்.
நாட்டாடு குட்டி அழகா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. போன வாரம் நிறைய விதவிதமான ஆட்டுக்குட்டிகள் கொண்டு வந்தீங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தலைச்சேரி
அதெல்லாம் விற்று வீட்டிலேயே கொடுத்துட்டு கொடியாரெல்லாம் வீட்டிலேயே கொடுத்தாச்சு.
கொடுத்துட்டீங்க. சரி, கொடியாடு அதிகமா உங்கள்கிட்ட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதிகபட்சம் கிடைச்சா ஒரு 5 ஆடு கிடைக்கும்.
இப்போ எட்டயபுரம் அவர் மேய்ச்சல் தரத்துல கொண்டு வராரு. உங்ககிட்ட எட்டயபுரம் ஆட்டுக்குட்டி பால் குட்டி கேடியுமா?
அவர் வந்து செம்பிலி கொண்டு வருவார், நான் வெள்ளாடு.
ஓ, எட்டயபுரத்துலேயே வெள்ளையை கொண்டு வருவீங்க.
வெள்ளாடு.
வெள்ளாடு.
ஆமாம்.
ஓகே. இல்லை, நான் எட்டயபுரத்துலேயே பால் குட்டி கிடைக்குமான்னு கேட்குறேன்.
பால் குட்டி கிடைக்கும், ஆனால் இப்போ கிடைக்காது.
இப்போ கிடைக்காது.
இப்போ கிடைக்காது.
சரிண்ணா. சரி, நீங்கள் எந்தெந்த சந்தைகளுக்கு போகிறீங்கண்ணா?
ஆனால் இன்னைக்கு வந்து குன்னத்தூர், ஆதி குன்னத்தூர் திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, கவர்மெண்ட் லீவில் நம்ம லீவு, வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர், ஞாயிற்றுக்கிழமை வேலூர்.
ஆ ஆ வாடிப்பட்டி. ஆ லீவு. ஒட்டன்சத்திரம். ஆ ஆ
ஆனால் அந்த வேலூரில் பரமத்தி வேலூர்.
ஆ பரமத்தி வேலூர். அது நீங்கள் ரெகுலராக சொல்கிறீங்க.
இன்னும் ஒன்று நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. காலையில் கூட அங்கேருந்து வந்தார், குன்றத்தூர்லேருந்து வந்தார்.
ஆ
குன்றத்தூரில் குன்னத்தூர்,
குன்னத்தூர், திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர்.
குன்னத்தூர் தெளிவாக பார்த்துங்க. இன்னொன்று ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், லைக் போடுங்க, நல்லாயிருக்கும்.
ஆ சூப்பர், சொல்லிருங்க.
மக்கள் வண்டி யூடியூப்பை பாருங்கள், லைக் போடுங்க. உண்மையாக பொருள் தெளிவான பொருள் வாங்கிக்கலாம்.
சூப்பர்ண்ணா. ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகேண்ணா.
நம்ம சொன்னதுக்கு ரொம்ப
எங்கே வாங்கினாலும் தெளிவாக பார்த்து வாங்க. அந்த மாதிரி சளி கிளி இருக்க பார்த்து வாங்காதீங்க.
ஓகே ஓகே,
என்கிட்ட தான் வாங்குன்னு நான் சொல்லலை, தெளிவாக வாங்குங்க.
ரொம்ப நன்றிண்ணா. உங்கள் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல ஃபுல்லாக கொடுக்குறோம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு அதை எப்படி புக் பண்ணுறதுலாம் நீங்கள் வீடியோவில் சொல்லியிருக்கீங்க.
சொல்லிடலாம் சொல்லிடலாம்.
உங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயிலாக சொல்லிக்கிங்க.
ஓகே. இன்னொன்று ஆனால் இன்னொன்று, காலையில் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் கால் பண்ணுங்க. சாயந்தரம் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் கால் பண்ணுங்க.
சரி சரி,
அதுக்கு மேலே கால் பண்ணாதீங்கன்னா கோச்சிக்காதீங்க. வேணா வண்டி ஓட்டணும், தூங்கணும் கொஞ்சம்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றிண்ணா. பார்த்தீங்கன்னா அழகாக சொன்னீங்க, ரொம்ப நன்றிண்ணா. பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நம்மளுக்கு குட்டி புள்ளி என்ன திண்டுக்கல் கொம்பேர்பட்டியிலேருந்து குட்டி புள்ளி என்ன அழகாக டீட்டெயிலாக சொன்னார். இவர் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் குன்னத்தூருக்கு வந்துட்டு இருக்காரு. நிறைய பேர் இவர்கிட்ட ஆட்டுக்குட்டிகள் வாங்குறதுக்கு வந்துட்டு இருக்காங்க. நல்ல தரமான ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கிடைக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த சந்தை உங்களுக்கு பயனுள்ள சந்தையாக இருக்குது. நிறைய விவசாயிகள் ஆட்டுக்குட்டி வாங்குறதுக்கு இங்கே வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம்.